ஜோதிடம் அப்படிங்கிறது கணிக்கிறதுக்கு ரொம்பவே கடுமையானதாகவும் ஒரு ப்ரிடிக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய நேரம் தேவைப்படுறதாகவும் சரி சார் இவங்க ஜோதிடம் படிக்கிறாங்க இவங்க வந்து எக்ஸ்பர்ட் ஸ்காலர் ஆகணுமா நம்மளுடைய ஜாதக கணித முறையில் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய ஆயுட்காலம் நூற்றி இருபது வருஷம் திருவாதிரை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க இந்த திருவாதிரை நட்சத்திராதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாலே இவன் வண்டி வாங்கி ஆக்சிடென்ட் உண்டு அந்த தன்மை இருக்குமா இருக்கும் வணக்கம் ஜோதிட கலை அப்படிங்கிறது யாரு முத முதல்ல பயன்படுத்தினாங்க முதல்ல தேவைப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் ஜோதிடம் சம்பந்தமான பல கேள்விகளை நம்ம ஒருத்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவங்க ஏஎல்பி ஆசிரியர் டாக்டர் ஸ்ரீ குரு மகம் சத்யநாராயணன் அவர்கள் தான் வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க சார் சார் ஜோதிட கலை அப்படிங்கிறது எந்த காலத்துல முத முதல்ல தோன்றுச்சு யார் பயன்படுத்தினாங்க சார் எந்த காலம்னு சொல்கிறத விட வந்து பொதுவாக நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜோதிட கலையை வந்து நிறைய யூஸ் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா அரசர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசர்களுக்கு தான் ஆஸ்தான ஒரு ஜோதிடர் ஒருத்தர் வச்சுட்டு ஒரு ஒரு டைமுக்கு ஒரு ஒரு நிகழ்வுக்கும் அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல டைம் எது கெட்ட டைம் எதுன்னு பார்த்து பார்த்து இவர் இருந்தார் அப்படின்னு சொல்லலாம் இந்த டைமில் இந்த காலகட்டத்தில் வந்து இன்னைக்கு நான் எல்லாருமே வந்து டைம் நிறைய வந்து வாட்ச் யூஸ் பண்ணுறாங்க இப்போ அந்த டைமில் அதெல்லாம் இல்லை மணிக்குடுவை அப்படின்னு ஒரு விஷயத்தை அந்த காலத்தில் யூஸ் இருந்தாங்க ரெண்டாவது கரெக்டாக அந்த எக்ஸாக்டாக அந்த மணிக்குடுவையில் அந்த மணல் சம்மந்தப்பட்ட ரெண்டு குடுவையிலேருந்து மணல் வரும்போது எதாவது சின்ன கேப்பில் ஏதாவது பிளாக் ஆகிடுச்சின்னா கூட அது அந்த டைம் வந்து மிஸ் ஆகிறதுக்கு உண்டான தன்மை இருக்குமானா இருக்கும் அதுக்குன்னு காவலர்கள்லாம் வச்சு அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அவங்கக்கிட்ட டைம் தெரியாது அப்படின்றதுனால தான் ராசி பலன் அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்தது ஏன்னா சந்திரனை வைத்து இந்த ராசி பலனை பார்த்துட்டு இருந்தேன் ஏன்னா சந்திரன் அப்படின்னு ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூச நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே இந்த ஒரு நாள் ஃபுல்லாக வந்து பூச நட்சத்திரம் இருக்கும் அப்போ சந்திரனை அடிப்படையாக கொண்டு ராசி பலன் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க ஆனால் அரசனுக்கு மட்டும்தான் இந்த லக்னத்தில் அவர் பிறந்தார் ஏன்னா லக்னம்ன்றது இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை நகரக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்றதுனால தான் லக்னத்தை பேஸ் பண்ணி நிறைய பேருக்கு பலன் வந்து எடுக்க முடியாததுனால அரசர்களுக்கு மட்டும் அதை பயன்படுத்தி வந்துருந்தாங்க மற்ற குடிமக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசி பலன் அப்படின்ற ஒரு விஷயம் சந்திரனை அடிப்படையாக கொண்டு ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லலாம் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா ஜோதிடம் அப்படிங்கிறது கணிக்கிறதுக்கு ரொம்பவே கடுமையானதாகவும் ஒரு ப்ரிடிக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய நேரம் தேவைப்படுறதாகவும் நான் பார்க்குறேன் அதனால அரசர் ஒருவர் ஏன்னா அவர் தான் வந்து நிர்ணயம் பண்ணக்கூடிய அந்த நாட்டை ஆழ்றாரு அப்படின்ற ஒரு காரணத்தினால அரசருக்கு மட்டும் சொல்கிறீங்க அப்போ இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் வந்துட்டாங்க அந்த ஜோதிட முறைகள்லேயே நிறைய மாற்றங்கள் இருக்கு பல விதமான ஜோதிட முறைகள் இருக்கு இப்போ உங்களுதே கூட பார்த்தீங்கன்னா அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் அப்படின்ற ஒரு முறை வந்திருக்கு அப்போ ஜோதிடம் அப்டேட் ஆயிருக்குன்னு சொல்லலாமா எல்லாராலையும் எளிமையா கற்றுக்கக்கூடிய லெவல்ல இருக்கா சார் அதாவது மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லலாம் கால மாற்றம் அப்படின்னு ஒரு நிகழ்வு முக்கியமான நிகழ்வாக சொல்லணும் நம்ம முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்லேண்ட் லெட்டரில் கடிதம் எழுதிட்ருந்தோம் தந்தியில் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்தோம் இப்போது தந்தி இன்லேண்ட் லெட்டரு போஸ்ட் கார்டு அதெல்லாம் வந்து நம்ம கேள்விப்படுறோமா இல்லை இப்போ வந்து எளிமையாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் நிறைய போயிட்டுருக்கு அப்போ எல்லாமே மாறக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லலாம் சாதாரணமாக அன்னைக்கு ஒருத்தர் வந்து காசிக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க காசிக்கு போனால் வரமாட்டாங்கன்ற ஒரு ஐதீகமே இருக்குது அதனால் இந்த சென்ட் ஆஃப் பார்ட்டின்ற மாதிரியே வந்து ஒரு பா வச்சு அவங்களுக்கு எல்லாமே பண்ணி எல்லாம் பண்ணி அவங்களுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் பண்ணி ஹோம்லாம் பண்ணி அவங்கள வழி அனுப்பி வச்சாங்க இன்றைக்கி காசி வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி நிகழ்வு இருக்குது ஓகேங்களா அந்த மாதிரி எல்லாமே ஃபாஸ்ட் ஆனதுனால இப்போ எல்லாமே மாறுது அப்படின்னு சொன்னால் பேசிக்கான ஒரு விஷயத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன பண்ணுறோம் அக்ஷயலக்ன பத்ததி அப்படின்ற ஒரு விஷயத்தை திரு பொது மூர்த்தி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒருத்தர் எல்லாருமே வந்து ஜோதிடம் சொல்லணும் அப்படின்றதுக்காக வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த முறையை வந்து எடுத்துகிட்டு வந்தாருன்னு சொல்லலாம் சரி சார் இவங்க ஜோதிடம் படிக்கிறாங்க இவங்க வந்து எக்ஸ்பர்ட் ஸ்காலர் ஆகணுமா தேவையில்லை அப்படின்னு சொல்கிறேன் என்னுடைய நிகழ்வை நான் தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய வாழ்க்கை முறையை நான் தெரிந்து கொள்வதற்கு எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது இப்போது நான் ஒரு ஒரு விஷயமும் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகி அணுகிதான் நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு எக்ஸ்பர்ட் தேவையில்லை என்னுடைய நிகழ்வை நான் பார்த்து கொள்கிறேன் அதற்காக நான் ஜோதிடம் படிக்கிறேன் அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் அவர் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்ல எல்லோரும் ஜோதிடர் ஆக முடியும் அப்படின்ற ஒரு சிம்பிளான ஒரு கான்செப்டை எடுத்து சாதாரணமாக ஒரு லக்னம் புள்ளி கேல்குலேஷன் பண்ணுறதுக்கு தசாபுக்தி முறையை கேல்குலேஷன் பண்ணுறதுக்கு அவங்க ஆறு மாதம் படிக்கணும் ஒரு வருஷம் படிக்கணும்ன்ற அமைப்பெல்லாம் இருக்குது இன்றைக்கி சிம்பிளாக என்னோட மேனுவல் நான் வந்து எங்கே பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் போதுன்ற நிகழ்வு தான் ரொம்ப முக்கியமான நிகழ்வு ஓகேங்களா இதுக்கு வந்து நான் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது எல்லாமே மாற்றம் வரும்போது எனக்கு உண்டான ஜோதிடத்தை நான் படித்துக்கொள்கிறேன் அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கி முக்கியமான விஷயம் ஏன்னா இப்போ வந்து எனக்கு திருமணம் போகுது திருமணம் இல்லை வீடு கட்ட போகிறேன் அப்படின்னா ஜோதிடத்தை போய் பார்த்துட்டு இருந்த காலம்லாம் இருக்குது ஆனால் இன்றைக்கி ஒரு ஒரு நிகழ்வுக்கும் ஒரு சின்னதாக வந்து முடி வெட்ட போகிறேன் இல்லை வெளியில் போகிறேன் ஒரு கோயிலுக்கு போக போகிறேன் ஒரு ஊருக்கு போகிறேன் நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு வர போகிறேன் ஒன் வீக் இங்கே டிராவல் இருக்கும் ஒரு ஒரு நிகழ்விற்கும் நான் என் பையனை படிக்க வைக்க போகிறேன் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு நிகழ்வு எதுவாக இருந்தாலும் சரி இன்னைக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா எல்லா விஷயத்துக்கும் ஜோதிடர்கிட்ட போகணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் முக்கியமான விஷயம் அதனால வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்றது இன்றைய காலகட்டத்தில் கட்டாயம் தேவை அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் முக்கியமான விஷயம் ரொம்ப சிம்பிளிஃபை ஆகிடுச்சு அப்படின்றத ஏதாவது உதாரணம் வச்சு சொல்லுங்க சார் சாதாரணமாக வந்து ஒரு லக்னம் வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இப்போ சாதாரணமாக வந்து அக்ஷய லக்ன பத்ததி அப்படின்னு வயதிற்கு ஏற்ற மாதிரி லக்னத்தை மாற்றி பலன் சொல்லக்கூடிய முறை தான் அக்ஷய லக்ன பத்ததியினுடைய சாராம்சம்னு சொல்லலாம் இப்போ வந்து ஒருத்தருடைய பிறப்பினுடைய லக்னம் மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க மேஷ லக்னம்னு வரும்போது இந்த லக்னத்தையும் அந்த கிரகத்தையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருக்க கிரக கிரகநிலையும் ஏதாவது மாற்றிருக்காரா அப்படின்னா எதுவுமே மாற்றல அவர் அந்த லக்னத்தை அங்கேயே தான் வச்சுருக்காரு அந்த கிரகங்கள் எங்கெங்க ஒம்பது கிரகங்கள் அங்கங்கே தான் இருக்குது எங்கெங்க பிறப்பு கால நிலைகள் அப்படியே தான் இருக்குது ஆனால் இவருடைய வயது மட்டும் ஏறிட்டே இருக்குது ஓகேங்களா இவருடைய வயது மட்டும் ஒரு ஒரு வயசுக்கும் ஒரு ஒரு நட்சத்திர புள்ளிகள் மாறக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்தை மட்டுமே நகர்த்தி பலன் சொல்லக்கூடிய முறை தான் இந்த முறை உதாரணமா நம்ம பார்ப்போம் இப்போ மேஷ லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னா ஜென்ம லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்துல ஏஎல்பி லக்னம் போச்சு அப்படின்னு சொன்னா அவர் வந்து ஜாதகம் எடுத்துட்டு வர்றாரு ஜென்ம லக்னம்னு சொல்லப்படுகின்ற மேஷ லக்னத்துல இருந்து ரிஷப லக்னத்துக்கு போயிருக்கு அப்போ பத்து வயசு அப்ராக்சிமேட்டா எடுத்துக்கலாம் ஒரு லக்னம்ன்றது முப்பது டிகிரி பத்து வருஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்மளுடைய ஜாதக கணித முறையில் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய ஆயுட்காலம் நூற்றி இருபது வருஷம் அதை வந்து பன்னெண்டு ராசிக்கு பிரித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசி கட்டத்துக்கு பத்து வருஷம் அப்படின்ற மாதிரி பிரித்து கால்குலேட் பண்ணுறோம் இந்த மேஷ லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த லக்னம் மாறும்போது அவருடைய கேள்வி என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் பையனுடைய ஆயுள் எப்படி இருக்குது பையனுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது முக்கியமாக பையனுடைய படிப்பு எப்படி சார் இருக்குது இதுக்கு மேலே ஏதாவது கேள்வி வளர்ற குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி சார் இருக்குது பையனுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி சார் இருக்குது இந்த மூணு கேள்வியை தவிர வேறு எதுவும் பெரிய கேள்விகளே கிடையாது அவனுக்கு அடுத்தது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மேஷ லக்னம் இதுலேருந்து ரிஷப லக்னம் ஏல்பி லக்னம் போகுது இப்போ ரிஷப லக்னம் ஏல்பி லக்னமாக போகும்போது லக்னாதிபதி சொல்லப்படுகிறவர் யாருன்னா சுக்கர பகவான் அப்போ சுக்ர பகவான் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லக்கூடிய அதிபதியாக வருகிறார் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் இருக்கா இருக்குன்னு சொல்லலாம் அதே மாதிரி அவனுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் ரெண்டாவது அவனுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சொல்லக்கூடிய ந நிகழ்வுகள் அங்கே இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா இருக்கும்னு சொல்லலாம் அடுத்தது லக்னம் வந்து ஏஎல்பி லக்னம் மூன்றாவது லக்னம் இப்போ மிதுன லக்னம் ஏஎல்பி லக்னம் போகும்போது வச்சுக்கோங்களேன் அவருடைய வயசு வந்து பார்த்திங்கன்னா இருபது டு முப்பது முப்பது வயசுக்குள்ளே இருக்கும் இப்போ அவருடைய கேள்வி என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவருடைய முக்கியமான கேள்வி சார் என்னுடைய முயற்சிகள் வெற்றி பெறுமா இப்போ தான் ஒரு சின்ன பையன்லேருந்து அடுத்த நிலைக்கு வருவதற்குண்டான தன்மையே வந்திருக்கும் இப்போ தான் வந்து ஆண்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கும் தைரியம் அப்படின்ற ஒரு நிகழ்வே வந்திருக்கும் இவன் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இவனுடைய காம்படிஷன் எக்ஸாம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற எக்ஸாமுக்கு போய் அட்டன் பண்ணி வேலைக்கு போகலாமா அப்படின்னு கேள்வி இருக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்வியாக இருக்கும் இன்னொன்று வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் கேள்வியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா இருக்கும்னு சொல்லலாம் முப்பது வயசு டு நாற்பது வயசு அப்படின்னு வரும்போது இவனுடைய லக்னம் வந்து ஏஎல்பி லக்னம் கடக லக்னமாக செல்லும் இந்த கடக லக்னமாக செல்லும் செல்லும்பொழுபோது ஜென்ம லக்னத்திலிருந்து நாலாம் பாவத்தில் இந்த கடக லக்னம் வருது நாலாம் பாவம் அப்படின்னு சொன்னாவே வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயம்தான் தான் கேள்வியாக இருக்கும் எனக்கு எனக்கு நிலையான வேலை சார் எனக்கு நிலையான வேலை கிடைக்குமா இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் நான் வண்டி வாங்கலாமான்னு கேள்வி இருக்கும் நான் வீடு வாங்கலாமான்னு கேள்வி இருக்கும் ஏன்னா ஜென்ம லக்னத்திலிருந்து நாலாம் பாவத்தில் இவனுடைய ஏல்பி லக்னம் போகும் அப்போ வந்து இது இது சம்பந்தப்பட்ட கேள்வியாக தான் இருக்கும்னு சொல்லலாம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவனுடைய வயசு நாற்பது டு ஐம்பது அப்படின்னு வரும்போது இவனுடைய லக்னம் வந்து ஜென்ம லக்னம் மேஷ லக்னத்துலேருந்து ஐந்தாம் பாவத்தில் சிம்மத்தில் போகும் அப்போ இந்த டைமில் அவனுடைய கேள்விகள் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூணாம் பாவத்துலேயும் நாலாம் பாவத்துலேயும் நடக்குதுன்னு வச்சுப்போம் அப்போ ஐந்தாம் பாவத்தில் ஏல்பி லக்னம் வரும்போது அவன் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயமாக கேட்கக்கூடிய தன்மை இருக்குமா இருக்கும் குழந்தை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சரி இப்போ குழந்தை எனக்கு எப்படி சார் ஆரோக்கியமாக குழந்தை பிறக்குமா குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குமா அப்படின்னு கேட்பான் இந்த டைமில் சார் நான் வந்து வேலை இருக்கேன் இந்த வேலையை மாற்றி நான் பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் அவனுக்கு சப்போஸ் இந்த லக்னாதிபதினு சொல்லப்படுகின்ற இந்த சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கார்னு வச்சுக்கோங்களேன் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் வருவதற்கு உண்டான தன்மை இருக்குமா இருக்கும்னு சொல்லலாம் இப்போது இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது டு அறுபது ஐம்பது டு அறுபது வரும்போது சிம்ம லக்னத்திலிருந்து எந்த லக்னம் போவோம் கன்னியா லக்னம் போவோம் இந்த கன்னியா லக்னத்தில் ஏஎல்பி லக்னம் போகும்போது இவனுடைய கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருப்பதற்குண்டான தன்மை ஏன்னா ஜென்ம லக்னத்தில் ஆறாம் பாவம்னா நோய் கடன்றது எல்லா விஷயமும் தெரியும் அப்போ ஆறாம் பாவத்தில் வந்து ஏல்பி லக்னம் போகும்போது கடன் சம்பந்தப்பட்ட கேள்விகளாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் சார் பையன் எப்படி சார் படிப்பான் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் சரி இப்போது நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா இந்த ஒரு அறுபது வருட ஒரு காலகட்டங்கள் சொன்னீங்க ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் லக்னம் மாறிக்கிட்டே இருக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் ஜென்ரலாக வெளியிலிருந்து நான் பார்க்கும்போது ஒரு பத்து வயசில் கேள்விகள் இருக்காது குழந்தையோட ஆரோக்கியம் படிப்பதே கேட்பாங்க அப்போ பத்து வயசு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு இருபது வயசு வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கூல் காலேஜஸில் தான் இருப்பாங்க ஒரு இருபது டு முப்பதுங்கும் போது அது கல்யாணம் பண்ணுற வயசு ஸோ நாற்பது டு முப்பது டு ஐம்பதுங்கிறது குழந்தைக்கான வயசாக இருக்கும் முப்பது டு நாற்பது அப்படிங்கும்போது இது வந்து நார்மலாக ஒரு ஹியூமனுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இதற்கும் ஜோதிடத்திற்கும் இடைப்பட்டு அதை எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணி சொல்கிறீங்க ஒரு முப்பது வயசு பையனுக்கு என்ன கேள்வியாக இருக்கும் ஒன்று காம்படிஷன் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட கேள்வியாக இருக்கும் கரெக்டாக இன்னொன்று திருமணம் சம்மந்தப்பட்ட கேள்வி இருக்கும் இல்லை இந்த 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 வேலைக்கு போகலாமா அப்படின்னு கேள்வி இருக்கும் வெளிநாட்டுக்கு போகலாமா இந்த மாதிரி கேள்வி தான் இருக்கும் அவனுக்கு இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து ஜோதிடத்தில் வந்து திரு மூர்த்தி சார் வந்து பொருத்தி இருக்காருன்னு சொல்லலாம் காரணம் என்னன்னா அந்த லக்னாதிபதி உதாரணமாக இப்போ புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஏல்பி லக்னம் மூன்றாம் பாவத்தில் மிதுன லக்னத்துல புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் போயிட்டு இருக்கு இந்த புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாவ நட்சத்திர புள்ளிநாதன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அவர் பத்தாம் பாவத்தில் இருக்காருன்னா அவனுடைய கேள்வி என்னவா இருக்கும் நீங்க சொல்ல முடியுமா என்ன கேள்வி இருக்கும்னா பத்தாம் பாவம்னு சொல்லப்படுகிறது வேலை ஓகேங்களா தொழில் சம்பந்தப்பட்ட அது சம்பந்தப்பட்ட கேள்வியாக தான் இருக்கும் சரி உங் ஏஎல்பி லக்னம் அப்படிங்கிறது ஒரு வளரும் லக்னம் ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் வந்து லக்னம் மாறிக்கிட்டே இருக்கும் இது நார்மலாக ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய நார்மலான கேள்விகள் தான் ஒரு இப்போ பத்து வயசில் அந்த குழந்தைக்கு என்ன தேவைப்படும் நல்ல உடல் ஆரோக்கியம் தேவைப்படும் நல்லா சாப்பிடும் அம்மா கிட்டே விளையாடும் ஒரு பத்துலேருந்து பத்து வயசுக்கு மேலே ஆரம்பித்ததும் நம்ம அப்போ தான் எஜுகேஷனை வந்து ரொம்ப கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக கொடுக்க ஆரம்பிப்போம் ஒரு இருபது வயசு வரைக்கும் ஏன்னா அதுக்கப்புறம் ஸ்கூலு காலேஜுங்கிற மாதிரி கொஞ்சம் ஹையர் ஸ்டடீஸ் போவாங்க அப்போ இருபது வயசுக்கு மேல வேலை தேடுவோம் கல்யாணம் இந்த விஷயங்கள் நடக்கும் இருபது டு முப்பது இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு சாதாரண நிகழ்வுகள் இது எல்லாருக்குமே தெரியும் இதையே நான் போய் ஜோதிடம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் நீங்கள் சொல்றீங்க நாலாம் பாவம் நடக்கும்போது தான் வீடு வண்டி வாகனத்துக்கான எண்ணங்கள் வரும் அப்படின்னு அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு பதினஞ்சு வயசு பையன் ஒரு நான் டென்த்து படிக்கிறேன் எனக்கு வந்து வண்டி வேணும் நீ பைக் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி அழுது அடம்பிடிச்சு வண்டி வாங்கிட்டு போய் இன்னைக்கு நிறைய விபத்துகள் நடக்க இருக்கிறதையும் பார்க்குறோம் அப்போது இதெல்லாம் நம்மளால முன்னாடியே கணிச்சு இந்த விஷயங்களெல்லாம் பண்ணிக்க முடியுமா அவனோட சிந்தனை இந்த டைமிங்கில் இதுதான் நடக்குங்கிறது எப்படி வந்து ஜோதிடத்தின் மூலிமா கணிக்க முடியும் ரொம்ப எளிமையாக இப்போது மிதுன லக்னம் ஏல்பி லக்னம் போதுன்னு வச்சுக்கோங்களேன் லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் இவனுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாங்கணும்னு தோணும் அதில் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதியார் திருவாதிரை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன் இந்த திருவாதிரை நட்சத்திராதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாவே இவன் வண்டி வாங்கி உண்டான தன்மை இருக்குமா இருக்கும் அதே நட்சத்திராதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார் சார் விருச்சக ராசியில் இருக்கார் சார் அப்படின்னா அது சின்ன காயமோடு போய்டும் முக்கியமாக இந்த வயசில் வந்து இந்த வயசில் இந்த லக்னத்தில் போகும்போது இந்த நட்சத்திராதிபதி போய் எட்டாம் இடத்துல இருக்காரு நட்சத்திராதிபதி போய் ஆறாம் இடத்துல இருக்காரு இந்த சின்ன வயசில் வண்டி வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது அப்படின்னா இதை நீங்களே வந்து பார்த்து இதை வாங்கி கொடுக்கலாமா வேண்டாவா அப்படின்னு ஜோதிடரையும் போய் அணுகி அதை கத்துக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது நீங்களே பார்த்து அதை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த இந்த இடத்துல பதிவு பண்ணலாம் உங்க எல்லாருக்கும் ரொம்பவே தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அக்ஷய லக்ன பத்தி ஜோதிடம் அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையாக இருக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு முடிவுகளையும் எடுக்கிறதுக்கு நமக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது அவசியமான ஒன்றா இருக்கு எல்லா முடிவுகளுக்குமே நம்ம வந்து ஒரு ஜோதிட நோக்கி ஓடிட்டு இருக்கோம் இல்லையா ஒரு கல்யாணம் காது குத்து அப்படின்னு எதை எடுத்தாலுமே ஒரு ஜோதிடத்தை நோக்கி ஓடிட்டுருக்கோம் ஆனால் இன்னைக்கு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு செஞ்சுரியில் இருக்கோம் ஸோ டெக்னாலஜி வளர்ந்து ஏஐ லெவலுக்கு நம்ம இன்னைக்கு வந்துவிட்டோம் அதே மாதிரி ஜோதிடமும் மாற்றத்துக்கு உள்ளாகி இருக்குது ஸோ ஜோதிடத்தை தேடி நீங்கள் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை ஜோதிடம் உங்களை தேடி வந்துட்ருக்கு ஏன்னா ஜோதிடம் நமக்கு தேவையான ஒன்றாக இருக்குது நீங்களும் எளிமையாக ஜோதிடம் படிக்கலாம் படித்து பயன்பெறுவோம் நன்றி வணக்கம்